வீடு தான்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்த்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. மெயினாக ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.
பவுண்டரிலாம் நான் காலிஃபிளவர் நட்டு வச்சிருவேன்.
ஒரு 2.5 ஏக்கருங்க.
இதுதான்
கும்பூர், அதாவது மன்னவனூர்லேருந்து உள்ளே போகிற இடத்துல கும்பூர் அழகான வியூ பாயிண்டோட இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அழகாக இருக்கும்.
விவசாயம் டீ பெட்டில் இருக்கும். அங்கே டீ மண்ணாக இருக்கலாம்.
விவசாயத்துலேயும் சரி, ஒரு லொக்கேஷன்லேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும்.
அங்கே போகிறோம். இங்கே பீட்ஸும் பட்டன் இருக்கும். டீ பட்டு
இந்த இடம் இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம வீடு கட்டி இருக்கணும்ப்பா, இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி இந்த மாதிரி இடம் நம்மளுக்கு சூட்டபுள் ஆகும்.
அப்படியே இங்கே போகிறோம். போகிற தண்ணி போட்டு ஃபுல்லாக தண்ணி போயிடும்.
இந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையான இடம், சரியான வியூ பாயிண்ட்டு. போலூர் ஃபால்ஸ் ஆப்போசிட்டில் மிஸ்ட் அப்படியே ஃபுல்லாக சூழ்ந்துருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. அதான் இயற்கையோட அழகு, சரிங்களா? அந்த அழகை ரசிக்கிறதுக்கே நம்ம வந்து எனக்கு இதில் ஒரு 2 ஏக்கர் வாங்கணும், 1 ஏக்கர் வாங்கி இங்கே ஸ்டே பண்ணணும்ப்பா, இங்கே விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இங்கே வந்து யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது, பிரச்சனை இல்லாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம் அந்த ஏரியாவில், சரிங்களா? அந்த மாதிரி இடம் தான் இது. இந்த இடத்துல ஒரு நம்ம ஒரு மட் ஹவுஸோ இல்லை ஒரு உடன் ஹவுஸோ இல்லை ஒரு சும்மா ஒரு நார்மலான ஒரு ஹவுஸோ அந்த மாதிரி கட்டி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்துல இருக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி இடம் வந்து நம்மளுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து சேல் கொடுத்துருக்காங்க. 2.5 ஏக்கருங்க. ஏக்கர் ஃபார் 20 லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, நெகோப்சில் தான், நேரடியாக ஓனர்கிட்டே விட்றேன். ஓனரே சொல்லுவார், அதுலேருந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிறத அவரே சொல்லுவார், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு நல்ல வியூ கிடைக்கிறதுக்கு நிறையா பேர் இது மாதிரி கேட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி ஃபால்ஸுக்கு ஆப்போசிட்டில் எனக்கு வேறு இடம் வேணும்ப்பா, நான் தங்கியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நம்மளுக்கு எப்பயுமே கால் பண்ணுங்கள், சரிங்களா? ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.